எஸ்பிஐ நினைச்சாங்க, எங்ககிட்ட தான் ஒன்றும் சரியா கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி ஜட்ஜி கிட்டையும் சரியா கொடுக்க முடியலன்னு சொன்னோன்னே சரின்னு கேட்குவாங்க கேட்டுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில போயிருப்பாங்க. அங்க வேற மாதிரி ஆயிடுச்சு. எஸ்பிஐ வந்து எங்களுக்கு டிஜிட்டைசேஷன் இல்லை, அது நாளாகும்லாம் சொல்லும்போது இது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வாதம்ன்றது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க வந்து கபில் சிபல்ட்டையும் இவற்றை பிரசாந்த் பூஷன்ட்டையும் நாங்கள் இப்போ ஆர்டர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க சொல்லுங்க, அதை நான் பரிசீலிக்கிறேன், டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுருக்கமாக முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இவங்க சொல்றாங்களே எங்களுக்கு பெர்சனல் பத்தாது, எங்களுக்கு டைம் எடுக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா பெர்சனல் கூட்டணும், அவ்வளவுதானே. இன்னைக்கு டெக்னிக்கல் பெர்சனல் எத்தனை பேர் இருக்காங்க நாட்டில்? கவர்மெண்ட்டுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து நீங்க ஐஐடில இருந்து நீங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு வரலாமே. அரை மணி நேரத்துல ட்ரைனிங் எடுத்தா பையங்க வந்து பளிச்சுன்னு பிடிச்சிக்குவாங்களே. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். முதல்ல நோயை கண்டுபிடிப்போம், யாரு எவ்வளவு வாங்குனாங்கன்னு கண்டுபிடிப்போம், அடுத்து ஒரிஜினலா இதை யார் வந்து இனிஷியேட் பண்ணதுன்னு கண்டுபிடிப்போம். அதனால வழக்கு இன்னும் முடியவில்லை, இன்னும் தொடரும். கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை, ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு நம்பர் தான். அஞ்சு பேர் கைமாறினாலும் அதுக்கு இருக்கிறது ஒரு நம்பர் தான், ஒரு பாண்டுக்கு ஒரு நம்பர் தான். அது மூலம் வந்து எங்கெங்க போச்சுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. இதே மாதிரி இந்த இவிஎம் விஷயத்துல வந்து என்னுடைய எதிர்பார்ப்பில் என்ன, எதிர்கட்சியில் சும்மா வெளியில வந்து இது ஃப்ராடு பண்ண முடியும் ஃப்ராடு பண்ண முடியும்னு சொல்லாம தேர்ந்த டெக்னாலஜிஸ்ட்டை வச்சு அங்கே வந்து அவங்களுடைய ஆர்கியூமெண்ட் அவங்க கொடுக்க முடிந்தால், விரைவாக கொடுக்க முடிந்தால், இப்போ கூட இந்த பிரிண்டிங் ஆஃப் பேலட் பேப்பர்ல ரொம்ப நாள் ஆகாது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி Balachandran ஐஏஎஸ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திருப்பன்னை வளவன், வணக்கம்.
சார், உச்ச நீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் அமர்ந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். எலக்டோரல் பாண்ட் தொடர்பான விஷயங்களில் கால நீட்டிப்பு கேட்ட எஸ்பிஐனுடைய அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு, அதாவது பன்னிரெண்டாம் தேதி மாலை உங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் முடியறதுக்குள்ள அத்தனை டீடைல்ஸையும் டிஸ்க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குரூஷியலான டைம்ல இருந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆர்டர் அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சொல்லியிருக்காங்க. ஆனால் எஸ்பிஐ வந்து சொன்னாங்க, ஒரு பாண்டை வந்து இப்போ நீங்கள் ஒரு பாண்டு வாங்குனீங்க, அதை எனக்கு ரெடீம் பண்ணிடலாம், எனக்கு கொடுத்துடலாம், நான் இன்னொருத்தருக்கு கொடுத்துடலாம். எப்படி வச்சுக்கோங்க, A from A to B C D E, ஈட்டு இருந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு போகலாம். இப்போ எஸ்பிஐ சொல்லிச்சு எனக்கு ஏஏ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுச்சு, அதுக்கு நாள் எடுக்கணும்னுச்சு. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாண்டு கடைசியில் வந்து இதுல இருந்து நீங்கள் பாண்டு வந்து உங்க இதுக்கு வந்துச்சுல, வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குன்னு போச்சுல்ல, அந்த இன்ஃபர்மேஷனை கொடுங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த இன்ஃபர்மேஷன் இப்போதைக்கு வரட்டும். இது மூலம் என்ன தெரியும்னா, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எவ்வளவு வாங்கியிருக்காங்கங்கிறது தெரியும், யார் கொடுத்தாங்கங்கிறது இன்னும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு பெட்டிஷன் போடணும், அந்த மாதிரி தான் ஆகும். ஆனால் இந்த அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கிறது நிச்சயமா பாராட்ட தகுந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா இவங்க இந்த மாதிரி ஃப்ராடு, இதுக்கு சால்வை மாதிரி ஒரு பெரிய வழக்கறிஞரை கூப்பிட்டு வந்து அங்கே போய் உரைக்க வைக்கிறது சொல்லி எஸ்பிஐக்கு வந்து கூச்ச நாச்சமே இல்லை இது மாதிரி அங்கே போய் சொல்றதுக்கு.
ஹரிஷ் சால்வே அவர்கள் அவருடைய எஸ்பிஐ டிஃபென்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு கேட்டாங்க. ஆக்சுவலா இந்த பக்கம் பிரசாந்த் பூஷன், கபில் சிபல் எல்லாம் கூட உள்ள ஆர்குமெண்ட்டுக்கே இல்லாமலே ஆர்டரை டிக்டேட் பண்ணாரு மிஸ்டர் சிஜேஐ. முடிச்ச பிறகு ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப கிட்டத்தட்ட எஸ்பிஐ இன்டென்ஷனலாக ஒரு மேலிஃபைட் இன்டென்ஷனோட தான் பண்றாங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி உணர்ந்துட்டு தான் இன்னைக்கு பெஞ்ச் வந்து உட்கார்ந்ததா பாக்குறீங்களா சார்?
ஆமா ஆமா, நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன் சந்திரசூடுக்கு வந்து டெக்னாலஜி, ஐடி டெக்னாலஜி தெரியாதா சீஃப் ஜஸ்டிஸுக்கு? இப்போ சீஃப் இதில் வந்து கோர்ட் ப்ரொசீடிங் அத்தனையுமே இப்போ வந்து இதில் வந்துருச்சு, ஆன்லைனில் வந்துருச்சு. வேர்ட் சர்ச்சிங் மூலம் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் எந்த கேஸுன்னு சொல்லி மட்டும் போட்டோம்னா ஜட்ஜ்மெண்ட் வந்துருமே. அந்த அளவுக்கு இவங்களே வந்து டிஜிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு டிஜிட்டைஸ் பற்றி ஒன்றுமே தெரியாதா? எஸ்பிஐ வந்து எங்களுக்கு டிஜிட்டைசேஷன் இல்லை, அது நாளாகும்லாம் சொல்லும்போது இது எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு வாதம்ன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க வந்து கபில் சிபல்ட்டையும் இவர்கிட்ட பிரசாந்த் பூஷன்ட்டையும் நாங்கள் இப்போ ஆர்டர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் பரிசீலிக்கிறேன், டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுருக்கமாக முடிச்சிட்டாங்க. ஆனால் அடுத்து இந்த கேள்வி வரும். அதாவது இந்த முதல்ல நாளைக்கு வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எவ்வளவு வாங்கியிருக்குங்கிறது வரும். ஆனால் இது பத்தாது, அடுத்து இன்னொரு கேள்வி எழுப்பப்படும். யார் வந்து ஆரம்பத்தில் இதை வந்து இது பண்ண இனிஷியேட் பண்ணாங்க? அதாவது இது ஏன்னா இது முக்கியமான கேள்வின்னு எதனால வருதுன்னா, இப்போ நான் வந்து ஒரு நேர்மை இல்லாத ஒரு கம்பெனி, ஒரு ஷெல் கம்பெனின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு நேர்மையாக நடத்துகிற ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஷெல் கம்பெனி வந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க்ல இப்போ கொண்டு போய் கொடுத்தீங்க. இப்போ பார்க்கும்போது ரொம்ப நேர்மையான ஒரு கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தெரியும். ஆனால் அது எங்கேருந்து வந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி கேள்விகள் வர முடியும். அடுத்து என் மேலே ஒரு இடி கேஸ் ஒன்று இருந்துச்சு. ப்ரெஷரைசேஷன் பயங்கரமாக இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்காக நான் வந்து பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கினேன். வாங்கிட்டு புன்னை வளவன் ஸ்ட்ரைட்டாக கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஹெல்ப்புங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, இந்த பதினஞ்சு கோடி ரூபாயை நீங்கள் வந்து எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணிடுங்க அப்படின்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது கடைசியில் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு யார் கொடுத்தாங்க? புன்னை வளவன் கொடுத்தாரு. அவர் நேர்மையாக கம்பெனி நடத்துகிறவர். ஏதோ ஒரு பிஸ்னஸுக்கு இதெல்லாம் பாலிடிக்ஸில் வந்து டொனேஷன் கொடுக்குறது வழக்கம் தான். என்ன சொல்லப்போனால் புன்னை வளவன்ட்டு வந்து நானே வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கோடி ரூபா கொடுக்குறத நீங்கள் பிஜேபி கொடுத்துருங்க, ரெண்டு கோடி ரூபா கொடுக்குறத காங்கிரஸுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்னா, நீங்கள் ரெண்டையும் பண்ணிட்டீங்கன்னா அவர் பாரு, அவர் என்ன ஆளுங்கட்சியில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக கொடுக்கணும், அந்த ப்ரெஷர் யாருக்குமே இருக்கும். அது மாதிரி பண்ணியிருக்காரு. இதில் அவர் பிடிச்சி குறை சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு வந்துடும் இல்லையா? அதனால நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். முதல்ல நோயை கண்டுபிடிப்போம், யாரு எவ்வளவு வாங்குனாங்கன்னு கண்டுபிடிப்போம், அடுத்து ஒரிஜினலாக இதை யார் வந்து இனிஷியேட் பண்ணதுன்னு கண்டுபிடிப்போம். அதனால வழக்கு இன்னும் முடியவில்லை, இன்னும் தொடரும்.
ஒரு கேஸ்கட் ஆஃப் ரியாக்ஷன்ஸாக அடுத்தடுத்து அதில் எழக்கூடிய என்ன அந்த ரா டேட்டாவை தான் இப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கறத பார்க்க முடிகிறது. சார், இதுல இன்னொரு விஷயம் சீஃப் ஜஸ்டிஸ் குறிப்பிட்டிருந்தார். ஒரு அஃபிடவிட் போடுறீங்க, இருபத்தாறு நாள் டைம் இருந்திருக்கு, என்ன பண்ணம்னே சொல்லாம என்ன பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்லாம நீங்க ஒரு நூத்தி இருபது நாள் டைம் கொடுங்க ஜூன் முப்பது வரைக்கும் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணாரு. அப்ப பிளைனா டைம் வாங்கணும் என்பது மட்டும்தான் நோக்கமா எஸ்பிஐக்கு இருந்திருக்கா சார்?
ஆமாம், எஸ்பிஐ என்ன நினச்சிருப்பாங்க, எங்ககிட்ட கவர்மெண்ட் சொன்ன மாதிரி அவங்ககிட்டையும் சொல்லியிருப்பாங்க, சுப்ரீம் கோர்ட்டையும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு படம் வந்துச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
ஆமாங்க சார்.
அந்த படத்துல வந்து குமாரி குமாரி சச்சு வந்து ஹீரோயினா நடிக்க வைக்க முயற்சி பண்ணுவார் நாகேஷ்.
பாலாய.
அது முடியலை அப்படின்னு உடனே அவங்க அவங்க அப்பாட்ட அங்கே சச்சு சொல்லுவாங்க, நம்ம நினைச்சதெல்லாம் தப்புப்பா, இவர் என்னை க ஏன்னா இவரை காதலிப்பாங்க அவங்க, இவரை நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
உடனே இவர் வந்து என்னையா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றியான்னு சொல்லி சொன்னோடனே இவர் சொல்லுவார், யோ இவர் வந்து யாருன்னா அந்த இவர் குமாரி சச்சுடைய அப்பா வந்து நாகேஷோடைய அப்பா டிஎஸ் பாலையாவுடைய எஸ்டேட் மேனேஜர். உடனே இவர் வந்து சொல்லுவாரு, நீ என்ன பண்ற, உன் பொண்ணை கூட்டிட்டு நேரா எங்க வீட்டுக்கு வந்து ஓன்னு கத்துற, கத்தி இந்த மாதிரி என் பொண்ணை வந்து உன் பையன் காதலிச்சுட்டு கைவிட்டான், ஒழுங்கு மரியாதையா கல்யாணம் பண்ணி வைக்கிறியா இல்லையான்னு சொல்லி ஒரு கேள்வி கேளு, அதுக்கப்புறம் எங்க அப்பா சம்மதிச்சிருவாரு, கல்யாணம் நடந்துடும், சிக்கலே இருக்காது அப்படிம்பாரு.
மேனேஜர்.
உடனே சச்சு அவங்க அப்பா சொல்லுவார், பேஷ் பேஷ், என்கிட்ட சொன்ன மாதிரி உங்க அப்பாட்டையும் சொல்லிட்டீல, எல்லாம் கரெக்டா முடிஞ்சிடும். அது அது மாதிரி எஸ்பிஐ நினைச்சாங்க, எங்ககிட்ட தான் ஒன்றும் சரியா கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி ஜட்ஜு கிட்டையும் சரியா கொடுக்க முடியலன்னு சொன்னோன்னே சரின்னு கேட்குவாங்க கேட்டுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில போயிருப்பாங்க. அங்க வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா திரு சந்திரசூட் அவர்களை பாராட்டணும். படிப்படியாக படிப்படியாக உண்மைகள் வெளிவர துவங்குகின்றன. சண்டிகர் எலெக்ஷன் ஆகட்டும், அதாவது சட்டப்படி நடங்க சட்டப்படி நடக்கும்போது என்ன செய்ய முடியும்னு சுப்ரீம் கோர்ட் பல சமயங்களில் கைவிரிக்க முடியும். பல சட்டங்கள் அது மாதிரி தான். இப்போ இவர் வந்து எலெக்ஷன் கமிஷனர் வந்து ரிசைன் பண்ண விஷயத்துல ஒருத்தவங்க கேஸ் போட்டிருக்காங்க, இந்த இதை செல்லாதாக்குன்னு. அவங்க என்ன சொல்லுவாங்க, சட்டப்படி அவருக்கு ராஜினாமா செய்வதற்கு உரிமை இருக்கிறது, அவர் ராஜினாமா செய்யும் பொழுது அந்த ராஜினாமாவை ஏற்பதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, இதுல சட்டத்தை மீறி என்ன நடந்தது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்ப முடியும். I think that petition will be dismissed. ஆனால் இது சட்டத்தை மீறினது, சண்டிகாரில் நடந்தது சட்டத்தை மீறினது. ஒரு கொழுப்பெடுத்து போய் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் யாரை வந்து மேயர்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்க வாக்குகளை எல்லாம் செல்லாதாக்குற அளவுக்கு ஒரு பிரிசைடிங் ஆஃபீஸருக்கு வந்து தைரியம் இருந்தது. அது அவர் மட்டும் தனியாக செஞ்சிருந்தாரா? அவர் மட்டும் தனியாக செஞ்சிருந்தாருன்னா அவருக்கு அப்பீல் ஆக்கி அப்பீ அப்பியர் ஆனது யாரு? முன்னாள் சாலிசிட்டர் ஜெனரல் கேள்விப்பட்டேன். அவருக்கு வந்து இந்த கேஸ்ல அப்பியர் ஆனது. அவருக்கெல்லாம் ஒரு நாள் ஃபீஸ் இவரால் கொடுக்க முடியுமா? அடுத்து ஏன் பிஜேபி இது வரைக்கும் அதை பத்தி வாய்வே திறக்க மாட்டேங்கிறாங்க? வாஜ்பாய் இருந்திருந்தால் அதை பற்றி வாய் திறந்திருப்பார், இது தர்மம் இல்லை என்று சாடி இருப்பார். விபி சிங் இருந்திருந்தால் அந்த அதிகாரியை உடனடியாக பதவி நீக்கம் செய்திருப்பார். ஆனா இங்க வந்து சத்தம் போடாம இருக்காங்க. நம்ம தமிழ்ல ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கு, சத்தம் போட முடியல, அப்படி இருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துல சந்திரசூட் அவர்கள் எடுத்த முடிவு நிலைப்பாடுங்கிறது நிச்சயமாக பாராட்டுவதற்குரியது.
இதே மாதிரி இந்த இவிஎம் விஷயத்துல வந்து என்னுடைய எதிர்பார்ப்பில் என்ன, எதிர்கட்சிகள் சும்மா வெளியில வந்து இது ஃப்ராடு பண்ண முடியும் ஃப்ராடு பண்ண முடியும்னு சொல்லாம தேர்ந்த டெக்னாலஜிஸ்ட்டை வச்சு அங்கே வந்து அவங்களுடைய ஆர்கியூமெண்ட் அவங்க கொடுக்க முடிந்தால், விரைவாக கொடுக்க முடிந்தால், இப்போ கூட இந்த பிரிண்டிங் ஆஃப் பேலட் பேப்பர்லாம் ரொம்ப நாள் ஆகாது. நான் எலெக்ஷன் நடத்தியிருக்கேன். இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்லிமெண்ட் இது பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கும் இதுக்கு நகர்மன்ற தேர்தல் எலெக்ஷனுக்கும் நாங்கள் தான் கலெக்டர் லெவலில் தான் நாங்கள் வந்து பேலட் பேப்பர் அடிக்கணும். எனக்கு வந்து இதில் வந்து மிதினாப்பூர் மாவட்டத்தில் வந்து நான் ஆட்சியராக இருந்தபோது ஐம்பத்தி நாலு பஞ்சாயத்து சமிதி இருந்தது. ஐம்பத்தி நாலு பஞ்சாயத்து சமிதிக்கும் பேலட் பேப்பர் அடிக்கணும். அந்த ஐம்பத்தி நாலு கீழே ஒவ்வொன்றும் கீழே ஆறுலேருந்து பத்து கிராம பஞ்சாயத்து இருந்தது. ஏறக்குறைய நானூறு கிராம பஞ்சாயத்துக்கு வந்து பேலட் பேப்பர் அடிக்கணும். அது தவிர ஜில்லா பரிஷத்துக்கு பேலட் பேப்பர் அடிக்கணும். ஒன்றும் கடினமான காரியம் கிடையாது. நாங்கள் அடிச்சிருக்கோம், மிக குறுகிய காலத்தில் அடிச்சிருக்கோம். அதனால இப்போயும் நாடு முழுவதும் இவங்களுக்கும் இதில் வந்து நாசிக்கில் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. இவங்களுக்கு எத்தனை பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது? அங்கேருந்து ஈஸியாக அடிக்க முடியும். பேலட் பேப்பர் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? மனம் இருந்தால் மான்கள் கூட இலையில் தூங்கலாம். இதுதான் உண்மை. நினைச்சா செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா செய்யலாம். ஆனா அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இவங்க வந்து தீர்மானமாக நிரூபிக்க கூடணும்.
கண்டிப்பாங்க சார்.
அதாவது நிரூபிக்கிறேன்னா பேலட் பேப்பர் அயோக்கியத்தனம்னு நிரூபிக்க வேண்டியதில்லை. பேலட் பேப்பர் இதுல இதுல இவிஎம்ல அயோக்கியத்தனம் நிரூபிக்க வேண்டியதில்லை. இவிஎம்ல அயோக்கியத்தனம் நடத்தப்பட முடியும் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டியை நிரூபிச்சிட்டா போதும். ஏன்னா ஜனநாயகத்தில் அந்த ப்ராபபிலிட்டி இடம் கொடுக்கக்கூடாது. பார்ப்போம். இது வரைக்கும் கலாம் ஐயா சொன்னார்ல, இதுவரை நடந்தது நன்றாகவே இருந்தது, இனிமேல் நடப்பது நன்றாக இருக்கட்டும், அது மாதிரி சொல்ல வேண்டும்.
இப்ப இதுல ஒரு வேறு வித சந்தேகங்களையும் எழுப்புறார்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு முன்பாக எலக்டோரல் பாண்டை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த காலகட்டம் டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு அப்போசிஷன் எல்லாருமே நிலை குலைந்து போன சமயத்தில் பாஜகவுக்கு ஹெவியா வந்ததை வச்சுதான் எக்ஸ்பென்சஸை மீட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கிறது. கூடுதலாக கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட கார்பரேட்டுகள் அவங்களுடைய அந்த குவிட் ப்ரோகோ அப்படிங்கிற ஒரு சார்ஜையும் வைக்கிறாங்க. அது கொஞ்சம் டெப்தா போறதுக்கு ஒரு ரா டேட்டா நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாமா சார் இப்ப இதுக்கப்புறம்?
அடுத்தது இப்ப கிடைக்காது, அடுத்தது அதை நோக்கி போகணும். போய் அந்த ரா டேட்டா தான் வாங்கணும். இந்த அமைப்புகள் வந்து ஐடியா பேஸ் போட்டுருக்காங்க.
டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் அதை மேப்பிங் பண்ணக்கூடிய வேலை.
ஆமாம், டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட். இது கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. ஆமாம், கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு நம்பர் தான். அஞ்சு பேர் கைமாறினாலும் அதுக்கு இருக்கிறது ஒரு நம்பர் தான். ஒரு பாண்டுக்கு ஒரு நம்பர் தான். அது மூலம் வந்து எங்கெங்கே போச்சுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. இது வந்துங்க நினைச்சா சரி ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த இது கவுண்ட் பண்ணுவோம்ல, பேலட் பேப்பர் கவுண்ட் பண்ணுவோம். அந்த காலத்தில் பேலட் பேப்பர் தான் இருந்தது. நான்லாம் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது சில கான்ஸ்டியூன்சிஸ் வந்து கம்மியான வாக்காளர்கள் இருப்பாங்க, சில கான்ஸ்டியூன்சியில் அதிகமாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் தென் சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பத்தொம்பது லட்சமோ இருபது லட்சமோ இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆவரேஜ் வாக்காளர்கள் வந்து பதினஞ்சு லட்சம் தான். ஆனால் இங்கே வந்து இரு பத்தொம்போதோ இருபதோ அந்த மாதிரி ஜாஸ்தியாக இருக்காங்க. அது மாதிரி எங்களுக்கும் பெங்கால்லேயும் அது மாதிரி சில கான்ஸ்டியூன்சில வந்து வாக்காளர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ ஒரு இது கவுண்டிங்கில் வந்து எட்டு டேபிள் நார்மலாக வைப்போம் நாங்கள். எட்டு டேபிள் வைப்போம். ஒவ்வொரு டேபிள்லையும் எல்லா அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் உட்காந்துருப்பாங்க, கவுண்டிங் பர்சனலும் உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த எட்டு டேபிள் வந்து ஒரு ஒரு கவுண்டிங் ஐம்பது ஐம்பது கொண்ட வாக்குச்சீட்டுகள் வந்து எண்ணப்படும். அப்போ ஐம்பது ஐம்பதாக முதல்ல பண்டில் போடுவாங்க. அதனால தான் முதல்ல வாக்கு எண்ணிக்கை வந்து டிலே ஆகிறது காரணம்னா, இது அத்தனையும் பேலட் பேப்பர் அத்தனையும் எடுத்து ஐம்பது ஐம்பதாக கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி அதை வந்து இதாக போடுவாங்க. அந்த ஐம்பது கவுண்ட் பண்ணது கரெக்டாக தானான்னு சொல்லி அந்த இதில் உட்காந்துருக்கிற எந்த அரசியல் கட்சியின் பிரதிநிதியும் அதை எண்ணி பார்க்க முடியும். அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. இது it's very transparent. அந்த இதில் டிலே ஆகும், ஆனால் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட். அப்போ இது மாதிரிலாம் பண்ணி ஒவ்வொரு தரமும் எங்களுக்கு வந்து நானூறு வாக்குச்சீட்டுகள் வந்து எண்ணப்படும். இப்போ இந்த ஐம்பது வந்திருக்கும் போது ஐம்பதுல வந்து சிபிஎம்க்கு எத்தனை வந்தது, காங்கிரஸ்க்கு எத்தனை வந்து தனித்தனியாக பிரித்து போடணும் நாங்கள். அப்போ அந்த பண்டில் வந்து ஐம்பதுல வந்து சே இருபத்தி ஏழு சிபிஎம்க்கு வந்தது, இருபத்தி ஒன்று காங்கிரஸ்க்கு வந்தது, அதுக்கப்புறம் நான் ரெண்டு வந்து எஸ்யூசிஏக்கு வந்தது, இப்படி எல்லாம் போட்டதுக்கப்புறம் அதை டேப்லெட் பண்ணுவோம். அந்த டேப்லெட்டில் ஒவ்வொரு டேப்லேஷனும் எல்லா கட்சி உறுப்பினர்களும் கையெழுத்து போடுவாங்க. கையெழுத்து போட்டதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுப்போம். இப்போ சின்ன கான்ஸ்டியூன்சியில் எட்டு டேபிள் சரி, பெரிய கான்ஸ்டியூன்சினா இப்போ பத்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறதுக்கு பதிலாக இது மூணு லட்சம் நாலு லட்சம் வாக்காளருக்கு பதிலாக ஆறு லட்சம் வாக்காளர் இருக்காங்கன்னு வைங்க. அப்போ எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து அத்தாரிட்டி உண்டு. எட்டை அப்படி டபுளாக பதினாறு ஆக்குறது. எட்டு டேபிளுக்கு பதிலாக பதினாறு டேபிள் போட்டு பெரிய ஹால் வச்சிருப்போம். பதினாறு டேபிள் போட்டு இது கவுண்டிங் வந்து நடக்கும். மட மடன் கவுண்டிங் வந்து முடிஞ்சிடும். இந்த எட்டு சின்ன கான்ஸ்டியூன்சி ரிசல்ட் எப்போ வருதோ அதே சமயத்தில் பெரிய கான்ஸ்டியூன்சி ரிசல்ட்டும் வந்துடும். இது எதுக்காக இவ்வளவு எலாபரேட்டாக உங்ககிட்ட சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இவங்க சொல்றாங்களே எங்களுக்கு பர்சனல் பத்தாது, எங்களுக்கு டைம் எடுக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா பர்சனல் கூட்டணும், அவ்வளவுதானே. இன்னைக்கு டெக்னிக்கல் பர்சனல் எத்தனை பேர் இருக்காங்க நாட்டில்? கவர்மெண்ட்டுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து நீங்க ஐஐடியில இருந்து நீங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு வரலாமே, என்ன கஷ்டம்? அரை மணி நேரத்துல ட்ரைனிங் எடுத்தா பையங்க வந்து பளிச்சுன்னு பிடிச்சிக்குவாங்களே, பண்ணிடுவாங்கல்ல. இது ஒரு சிரமமே கிடையாது. தூங்குறவர்களைத்தான் எழுப்பலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. அவங்கள அடிச்சுதான் எழுப்பணும். அப்படித்தான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு அடிச்சிருக்கு.
ஒரு ப்ரப்போசல் ஒன்று வைக்கிறாங்க சார். என்ன அப்படின்னா, இப்ப அவங்க மேப் பண்ணி கொடுக்கல, அதாவது எந்தெந்த கட்சிகளுக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிறது அவங்க கேஒய்சியை மேப் பண்ணாம கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்போசிஷனுக்கு அவங்க வாங்கின எலக்டோரல் பாண்டோட நம்பர்ஸ் தெரிஞ்சு அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா மீதி எல்லாம் பிஜேபிக்கு தானே போச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் இல்ல.
ஆமா
அப்ப இதை ஏன் நீங்க தொடங்கக்கூடாது டு எக்ஸ்போஸ் பிஜேபி அப்படின்னு ஒரு ப்ரப்போசல் இருக்கு.
ஆமா ஆமா.
எப்படி பாக்குறீங்க?
அது அதாவது கோர்ட்லேயே வந்து அந்த ஆர்டர் போட்டு யாருக்கு எவ்வளவுங்கிறத ஆரிஜின் கண்டுபிடிங்கன்னு சொல்லிடலாம். இந்த மீன் டைம் அப்போசிஷன் பார்ட்டி இதை சொல்லலாம், மொத்தம் இவ்வளவு பாண்டு வித்துருக்குன்னு சொல்றீங்க, எங்க எல்லாருக்கும் சேர்ந்து வந்தது இவ்வளவு, அப்ப மீதி இருக்கிறது பிஜேபி மட்டும்தானே, அவங்களுக்கு அவ்வளவு போயிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும்.
அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷராக மவுண்ட் ஆகும்.
ஆனால் அது அது ஆனால் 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 அது அதிகாரப்பூர்வமான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது கோர்ட்ல. வெளியில சரிதான், வெளியில வந்து இது வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணும்போதும் அவங்க பொய் சொல்லலைங்கிறான்னு மக்கள் ஏத்துக்குவாங்க. ஆன் ரெக்கார்டு எடுத்துக்கணும்னா எஸ்பிஐ தான் அந்த இதை கொடுக்கணும், டீட்டெயில் கொடுக்கணும்.
புரியுதுங்க சார். அது லீகலா டெக்னிக்கலா பார்க்கும்போது ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எஸ்பிஐ தான் கொடுக்கணும்.
அல்லது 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 எஸ்பிஐட்ட வந்து இதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லலாம் கோர்ட். இவங்க சொல்றாங்களே இவங்களுக்கெல்லாம் மொத்தம் இவ்வளவுதான் வந்திருக்கு. ஆனா அப்படி சொன்னாலுமே சிக்கல் என்னன்னா மறுபடியும் நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அஞ்சு பேர் பாண்டை வாங்கி இருந்திருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னு சொல்லி பார்க்க வேண்டிய இந்த செக்கிங் நடக்கும். ஆனால் செக்கிங்க்கு மறுபடியும் சொல்றேன், ரொம்ப பெரிய காலதாமதம்லாம் ஏற்படாது இந்த செக்கிங். இதுவே வந்து நான் சொல்றேங்க, பிஜேபிக்கு கிடைத்த மிகப்பெரிய சவுக்கடி. இன்னைக்கு கோர்ட்டு போட்ட ஆர்டர் வந்து இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சவுக்கடி, சந்தேகமே கிடையாது.
இப்ப இந்த இடம் சார், அவங்க ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட one twenty one thirty days கேட்கறாங்க. ஜூன் முப்பது அப்படிங்கிற அந்த தேதி. இன்னைக்கு ஹரிஷ் சால்வே வந்து அட்லீஸ்ட் மூணு வாரமாச்சும் டைம் கொடுங்க அப்படிங்கிறாரு. இப்ப நாளைக்கே அவங்களால ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னா இது எல்லாமே கால்குலேட்டிவா நீங்க ஏமாத்துனீங்கிறது எஸ்பிஐ நாளைக்கு அந்த நெருக்கடிக்கு போகாதா? எக்ஸ்போஸ் ஆயிட மாட்டாங்களா?
கண்டிப்பா போகும், கண்டிப்பா போகும், கண்டிப்பா போகும். நான்லாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தால் எஸ்பிஐ எம்டி சிஎம்டிக்கு வந்து ஆர்டர் போடுவேன், this man should not be given any more posting anywhere, இவருக்கு அந்த தகுதி கிடையாது, he is not an ethical person அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுவேன். போட முடியும், போடணும். இந்த மாதிரி ஆட்களுக்கு நிச்சயமா போடணும். ஏன்னா ஜனநாயகத்தையே ஜனநாயகத்துக்கே வந்து குழி தோன்ற வேலைக்கெல்லாம் கூட போய் எதுக்கு நிக்கணும்?
இப்ப எஸ்பிஐ கண்டிப்பாங்க சார்.
இப்ப ஒரு ரிவர்ஸ் ரோலு ரிவர்ஸ் ரோல் ஆயிருச்சு. சால்வே வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து நல்லவங்களுக்காக போய் நின்னாரு, இவங்ககிட்ட கௌரவர்கள்ட்ட போய் சொன்னாரு, ஐந்து நா அவர்களுக்கு நாடை கொடுத்து விடுன்னு சொல்றதுக்கு கொடுக்க முடியாதுன்னாரு துரியோதனன். ஐந்து கிராமங்களாவது கொடுத்து விடுன்னாரு, ம்ஹும் முடியாதுன்னாரு. ஐந்து வீடுகளாவது கொடுத்து விடுன்னாரு. உட்கார்றதுக்கு நிலம் கூட கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னு ஒண்ணு, சரி போர் வரும்ட்டு போயிட்டாரு. இப்ப அதுக்கு ரிவர்ஸா அதர்மத்துக்கு துணையாக சால்வே அவர்கள் சரி ஜூன் மாசம் வரைக்கும் கொடுக்க மாட்டேன், சரி ஒரு மூணு வாரம் கொடுங்க, மூணு வாரமும் கொடுக்க மாட்டீங்களா, நாளைக்கு இதை மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நின்றுகிட்டு இருக்காரு.
இப்ப அது ஃபிக்ஸிங் த அக்கௌண்டபிலிட்டின்னு வரும்போது எஸ்பிஐ அவங்க ரிப்போர்ட் பண்ணக்கூடிய இடம் ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டர் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸ் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சேல் பீரியட் முடிஞ்ச பிறகும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் விற்கப்பட்ட பாண்டு தொடர்பான டேட்டாக்கள் கேஒய்சி எல்லாம் பினான்ஸ் மினிஸ்டருக்கு போகும் அப்படின்னு ஆல்ரெடி அது அது வந்து கொலேட்டட் டேட்டாவா கலெக்ட் பண்ணதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த அக்கௌண்டபிலிட்டி அந்த லெவல் வரைக்கும் போய் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குல்ல சார்? பட் அதை கோர்ட் பண்ண முடியாதுங்களோ?
இல்ல அந்த லெவல் வரைக்கும் போகாது. அதாவது இவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியை கேட்கலையே, இவங்க சொல்லியிருக்கணும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் எல்லா டேட். இப்ப கூட இதை வந்து அவங்க வந்து எதிர்த்தரப்பு வந்து அதை ஒரு மனுவாக கொடுத்து சுப்ரீம் கோர்ட்ல இதை விசாரிங்க எஸ்பிஐட்ட, இப்படி நீ எல்லாத்தையும் கொடுத்துருக்கியா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்குன்னு. அப்படி கொடுத்துருந்தா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு சொல்லுங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
பட் அவங்க அதாவது பொதுத்துறை வங்கின்ற பட்சத்துல அவங்களுக்கு ரிப்போர்ட்டிங்கிறது அது ப்ராசஸா இருக்கக்கூடியது. பட் அவங்க சம்மந்தப்பட்டுக்கிட்டாங்களாங்கிறத யாரும் குவரி ரைஸ் பண்ணாதனால விட்டுட்டாங்க. அதாவது இந்த அத ப்ரேயரா இல்லாத போது கோர்ட் இதுக்குள்ள ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரியாக அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உங்களுடைய நீண்ட பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் செறிவாகவும் ஒரு நேர்காணல், இந்த உரையாடலுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் புன்னைவளவன், வணக்கம்.